சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். T N P S C group two two A எக்ஸாமுக்கான notification வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த எக்ஸாமுக்கான டேட் பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. T N P S C group two எக்ஸாமுக்காண்டி prepare ஆகக்கூடிய மாணவர்கள் மத்தியில ஒரு குழப்பமான சூழ்நிலை அப்படின்றது நிலவிட்டு இருக்குன்னு சொல்லலாம். நடந்து முடிஞ்ச T N P S C group four எக்ஸாமினுடைய வினாத்தாளை போலவே வரக்கூடிய டூ டூ ஏ எக்ஸாமுடைய வினாக்களும் ரொம்ப கடுமையான முறையில செட் செஞ்சு தந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் மத்தியில ஒரு குழப்பமான சூழ்நிலை வந்து நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த குழப்பமான சூழ்நிலையில எண்ணெய் மேற்கொண்டு எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துறது மாதிரி நிறைய யூடியூபர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பான முறையில அடுத்தது நம்மளுக்கு கடுமையா தான் கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருக்கக்கூடிய புத்தகங்களை நம்ம வந்து ரெஃபரன்ஸ் பண்ணணும், அதெல்லாம் நம்ம படிக்கணும் அப்படின்றது மாதிரி யூடியூபர்ஸ் வந்து சில யூடியூபர்ஸ், நான் எல்லாரையும் சொல்லல, சில யூடியூபர்ஸ் வந்து தவறான புரிதலோடு மாணவர்கள் வந்து வழி நடத்துறாங்க அப்படின்னு சொல்றேன். கண்டிப்பான முறையில வரக்கூடிய T N P S C group two two A எக்ஸாமுக்கான வினாக்கள் ரொம்ப எளிமையா தான் கேட்க போறாங்க. எல்லாரும் சிக்கிக்கிறாதீங்க, ஏன்னா நேரம் கம்மியா இருக்கு அப்படின்றதுனால இந்த விஷயத்த சொல்றேன். ஓகேங்களா சார்? நீங்க சொல்றதுக்கு PROOF இருக்கா சார் அப்படின்றது கேட்டீங்கன்னா கண்டிப்பா இதுக்கான ப்ரூஃபோட நான் உங்களுக்கு சொல்றேங்க. ஓகேங்களா? ஒன்னு ரெண்டுன்னு ஒரு மூணு விஷயத்த மட்டும் நான் சொல்றேன். அந்த மூணு விஷயத்த மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுல இருந்து நீங்க தெளிவடைஞ்சுக்கிறீங்க அப்படின்னு நான் சொல்றேங்க. T N P S C ஏற்கனவே பண்ண தப்ப மறுபடியும் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. ஏற்கனவே T N P S C group ஃபோர்ல ஏகப்பட்ட மாணவர்களுடைய எதிர்ப்பு தெரிஞ்சு, ஓகேங்களா, நிறைய யூடியூப் வீடியோ போட்டாங்க, நிறைய நியூஸ் சேனல், எதிர்கட்சி தலைவர்களுடைய எதிர்ப்பு, இதெல்லாம் தாண்டி மறுபடியும் T N P S C வந்து T N P S C group டூக்கு டஃப்பான கொஸ்டினை வந்து செட் பண்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. இது முதல் பாயிண்ட். ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாவது பாயிண்ட் பாத்தீங்கன்னா T N P S C group four அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரே ஒரு எக்ஸாம் தான். அந்த எக்ஸாமினுடைய அடிப்படையில தான் எனது அப்படியே நம்மளுக்கு வேலைக்கு எடுத்துக்கிடுவாங்க. ஆனா T N P S C group two two A அப்படின்றது பாத்தீங்கன்னா இதுல நிறைய ஸ்டேஜஸ் இருக்கு. பிரிலிமினரி, மெயின்ஸ், இன்டர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஸ்டேஜஸ் இருக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜஸ் இருக்கக்கூடிய எக்ஸாம்ல அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டஃப்பான கொஸ்டின்ஸ் எல்லாம் செட் பண்றதுக்கு அவங்க வந்து விரும்பவே மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் இதை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டாவது பாயிண்ட். ஓகேங்களா? இப்ப ஏற்கனவே நம்மளுக்கு எடுக்கப்பட்ட கேள்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து இந்த புத்தகத்துல இருந்து நம்மளுக்கு வந்து கொஸ்டின்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு புத்தகத்தை தான் நீங்க மறுபடியும் படிக்கிறீங்க. அதுல வந்து சொன்ன புத்தகத்தை நீங்க எடுத்து படிக்கிறீங்க. அதே புத்தகத்துல இருந்து அதே தலைப்புல அவங்க கேள்வி கேட்பாங்க அப்படின்றதுக்கு ஏதாவது உங்ககிட்ட உத்தரவாதம் இருக்கா அப்படின்றத ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கண்டிப்பா அதே புத்தகத்துல கேட்கணும் அப்படின்ட்டு உத்தரவாதம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல அந்த புத்தகம் மட்டும் தான் வந்திருக்கா, நிறைய புத்தகங்கள் வந்து வந்திருக்கும். அப்ப அதுல இருந்துலாம் அவங்க கேள்வி கேட்க மாட்டாங்களா? இதை நீங்க ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். தேவையில்லாம இருக்கக்கூடிய ரெண்டு மாசத்தை அந்த இதுல நீங்க ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஏற்கனவே படிச்சதை ரிவிஷன் பண்ணாம இந்த group two two A preliminary எக்ஸாமா நீங்க அட்டன் பண்ண போயிடாதீங்க. நேரத்தை வீணாக்காதீங்க. இதை நான் சிம்பிளா சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இந்த மூணு பாயிண்ட்டை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில வரக்கூடிய எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையா தான் கேட்பாங்க. ப்ரிலிமினரி எக்ஸாம் அப்படின்றது வந்து நார்மலா நம்மளுக்கு வந்து ஒன் is ten அப்படின்ற ரேசியோல தான் தேர்ந்தெடுப்பாங்க. இதுல அவங்க அவ்வளவு டஃபா கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி இருக்கக்கூடியதை மறுபடியும் நல்ல தெளிவான முறையில படிச்சுட்டு போனீங்க அப்படின்னா இந்த குரூப் டூ ஏ ப்ரிலிமினரி எக்ஸாமை நம்மளால கிளியர் பண்ண முடியும் அப்படின்றத சொல்லிக்கிறேங்க. வரக்கூடிய T N P S C group two two A எக்ஸாமுக்கான test பேட்சை onlinemania சார்பாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அதை பத்தின கூடுதல் விவரங்களை இந்த வீடியோட எண்ட்லேயே நான் இணைச்சுக்கிறேங்க. பார்த்துட்டு விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப் டூ டூ ஏ காண்டி onlinemania சார்பாக செவன்டி ஃபைவ் டே பிளான் அப்படின்றத வந்து ரைஸ் பண்ணியிருக்கோம். இது ஒவ்வொரு வாரத்தினுடைய இறுதி ஞாயிற்றுக்கிழமை வந்து ஓஎம்ஆர் டெஸ்ட் அடிக்கிற மாதிரி பிளான் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். மொத்தமா இதுல வந்து பத்து ஷெடியூல் ரெடி பண்ணியிருப்போம். பிளஸ் உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் வந்து மூணு ஃபுல் டெஸ்ட் இருக்கிறது மாதிரி குறிப்பிட்டிருப்போம். நியூ ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா நீங்க தௌசண்ட் ருபீஸ் பே பண்றது மாதிரி இருக்கும். இதே இது நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர் குரூப் ஒன் எக்ஸாம்ல டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணிருக்கக்கூடிய ஓல்டு ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி பே பண்ணா போதுமானது. நீங்க பேமெண்ட் கட்டுறதுக்கான ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். Nine zero four double two double eight seven three eight, nine double eight four double seven two eight nine one. இந்த ரெண்டு நம்பருக்குமே ஜிபே, பேடிஎம், ஃபோன்பே இருக்கு. இதன் மூலமாக நீங்க பேமெண்ட் கட்டிட்டு பேமெண்ட் கட்டின PROOF உங்களுடைய detail, name, mail I D, address detail, contact number, WhatsApp number type பண்ணி இந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டுருங்க. அவங்க உங்களை ஆட் பண்ணிக்கிடுவாங்க அப்படின்ட்டு சொல்லிக்கிறேங்க. ஓகே, இந்த பேட்ச் வந்து எப்படி இருக்கு அப்படின்றத நான் டீட்டெயிலா சொல்றேன், பாத்துக்கோங்க. ஷெடியூல் ஒண்ணுன்னு எடுத்துக்கிட்டோம்னா மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு டாபிக் இருக்கிறது மாதிரி நம்ம சஃபல் பண்ணி தான் கொடுப்போம். எக்ஸாம்பிளுக்கு யூனிட் சிக்ஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா தமிழ் சமுதாய வரலாறு தொடர்புடைய அகழாய்வு கண்டுபிடிப்புகள் அப்படின்றது தலைப்பு இருக்கு. இந்த தலைப்புக்கு நம்மளுக்கு வேர் டு ஸ்டடி, அதுக்கான வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம், ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃப் கொடுத்துருவோம், அதற்கான வீடியோ கிளாஸஸ் அப்படின்றது கொடுத்துருவோம். இந்த டாபிக் நீங்க ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றத வந்து வெப்சைட்ல நீங்க அடிச்சு பாத்துக்கலாம். அதுக்கான அக்சஸும் நம்ம கொடுத்துருவோம். லாகின் ஐடி பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணி கொடுத்துருவோம். அதுல நீங்க அக்சஸ் பண்ணி அடிச்சுக்கலாம். இதே பாலிட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு அறிமுகம், முகவுரை, அரசியலமைப்பு சிறப்பியல்புகள், ஒன்றிய, மாநிலம், யூனியன் பிரதேசம். அதை பாத்தீங்களா, எல்லாமே என்னது கொஞ்சம் கூடுதலா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. இவ்வளவுதான் டைமே நம்மளுக்கு இருக்கு. ஓகேங்களா? அப்ப அந்த டைமை நம்ம கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணாதான் இந்த எக்ஸாம்ல நம்மளால கிளியர் பண்ண முடியும். வேற எங்கிட்ட நீங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்குன்னா இங்க நேரம் இல்ல. கரெக்டா ரெண்டு மாசம் தான் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து ஹிஸ்டரி எடுத்துக்கிட்டீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் மற்றும் குப்தர்கள். ஐஎன்எம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு தலைவர்கள், பி ஆர் அம்பேத்கர், பாரதியார் மற்றும் நேரம் மற்றும் வேலை. மேக்ஸ் மேக்ஸ்ல வந்து நேரம் மற்றும் வேலை அப்படின்ற டாபிக். இதுதான் ஒரு வாரத்துக்கான தலைப்பு. ஓகேங்களா? இதுக்கான ஷெடியூல் ஒண்ணு நம்ம மென்ஷன் பண்ணிருப்போம். இதை நீங்க படிச்சு முடிச்சுட்டு அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சண்டே அன்னைக்கு உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ்ல நூறு கொஸ்டின், தமிழ்ல நூறு கொஸ்டின் இருக்கிற மாதிரி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இப்ப இதே மாதிரிதான் உங்களுக்கு வீக் ஷெடியூல் ரெண்டும் இதே மாதிரிதான் இருக்கும். அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி தலைப்புகள் தான், கொஞ்சம் தலைப்புகள் கூடுதலா இருக்கும். வேற வழி இல்லை, நேரம் நம்மளுக்கு கம்மியா தான் இருக்கு, ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கு.
இருக்கிற நேரத்தை கரெக்டா நம்ம பயன்படுத்தி தான் ஆகணும் அப்படின்றத உணர்ந்துக்கோங்க. ஓகேங்களா? அப்ப இதே மாதிரிதான் ஷெடியூல் ஒன்னு ரெண்டு மூணு மொத்தம் பத்து ஷெடியூல் நம்ம கொடுத்துருப்போம் பத்து வாரத்துக்கு. ஓகேங்களா? இதே நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது எல்லாத்துக்குமே நம்மள ஃபுல்லா சிலபஸ் ஃபுல்லாவே கவர் ஆகிறது மாதிரி தான் இந்த டைம் டேபிள் அப்படின்றத நம்ம ரெடி பண்ணிருக்கோம். இது எல்லாத்துக்கும் சேம் தான். Where to study, P D F, video classes எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருப்போம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். சரிங்களா? வீக்கெண்ட்ல நடக்கக்கூடிய ஓஎம்ஆர் டெஸ்ட் உங்களுக்கு பைலிங்குவலா தான் இருக்கும். தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருமே நீங்க எழுதலாம் தாராளமா. இதுல எல்லாத்துக்குமே ஸ்டடி மெட்டீரியலும் எல்லாமே கரெக்டா உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியத்துக்கும் சேர்த்து தான் தருவோம். வீடியோ கிளாஸஸ் மட்டும் தமிழ்ல இருக்கும். ஓகேங்களா? அதே நான் மென்ஷன் பண்ணிடுறேன். அப்ப ஷெடியூல் பத்து ஷெடியூல்ல வந்து இதுல நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா குரூப் டூ டூ ஏக்கான ப்ரிலிமினரி சிலபஸ் வந்து ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா பார்ட் ஒன் பார்ட் டூன்னு சொல்லிட்டு ரெண்டு செட்டு கொடுப்போம். அதை ஃபுல்லாத்தையுமே கோத்ரூ பண்ணுங்க, அதுவே போதுமானது, எக்கச்சக்கமா இருக்கும். அதை மட்டும் நீங்க படிச்சீங்கனாலே அதுல இருந்து உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது ரிஃப்ளெக்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிக்கிறேங்க. இப்ப பத்து வாரத்தை நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கான ஃபுல் டெஸ்ட் அப்படின்றது இருக்கும். ஓகேங்களா? ஃபுல் டெஸ்ட் ஒன்னு ரெண்டு மூணு மூணு ஃபுல் டெஸ்ட் எழுதிட்டு தான் நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒரிஜினல் ப்ரிலிமினரி எக்ஸாமா நீங்க எழுத போவீங்க. ஓகேங்களா? இதை மூணு எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் இதை தவிர்த்து நம்ம வெப்சைட்ல நம்ம லாகின் ஐடி பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணி கொடுத்துருவோம். அதுல எல்லாத்துக்குமே நீங்க யூனிட் டெஸ்ட் அடிச்சு பாத்துக்கலாம். சயின்ஸ் சோசியல் சயின்ஸுக்கு சிலபஸ் வைஸ் டெஸ்ட் எல்லா டாபிக்குமே, சிந்து சமவெளி நாகரிகம்னா அது ஒரு டாபிக், அதுக்கு நீங்க வந்து டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எழுதி பார்க்கலாம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல மேக்ஸுக்கான சொல்யூஷன் வீடியோ நாங்க ஆட் பண்ணிருக்கோம், அதை நீங்க வியூ பண்ணி பார்த்துக்கலாம். School book wise maths video கொடுத்துருக்கோம், அதை ஃபுல்லாத்தையுமே நீங்க கோ த்ரூ பண்ணிக்கலாம். இது எல்லாம் வந்து நம்மளோட வெப்சைட்ல இருக்கக்கூடியது. இதுக்கு நம்ம லாகின் ஐடி பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணி கொடுத்துருவோம், அதை நீங்க அக்சஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த டாபிக் எல்லாம் நம்மளுக்கு ஒன்லைனர் பிடிஎஃப் அப்படின்றது both English and Tamil medium ரெண்டு பேரும் கொடுப்போம். ஓகேங்களா? ரயில்வே மற்றும் tnpsc ரெண்டு கம்பைன் பண்ணாப்புல ஒரு ஒன்லைனர் பிடிஎஃப் மாதிரி ரெடி பண்ணிருக்கோம், ரெண்டு பேருக்கு யூஸ்ஃபுல் பண்ற மாதிரி. அந்த தான் கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இதுல என்னென்ன டாபிக்லாம் வருது பாத்தீங்கன்னா history and I N M, polity, geography, economy, physics, chemistry, zoology, botany, இது எல்லாத்துக்கும் நம்மளுக்கு வந்து ஒன்லைனர் பிடிஎஃப் அப்படின்னு கொடுப்போம். ஓவராலா எல்லா பக்கங்கள் எழுதும் போது எப்படி பார்த்தாலும் ஒரு ஐயாயிரம் பக்கத்துக்கு மேலதான் இருக்கும், உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இதே மாதிரிதான் நம்மளுக்கு தமிழுக்கும் நம்ம வந்து டைம் டேபிள், ஓகேங்களா, ஷெட்யூலை பேஸ் பண்ணி ஷெட்யூல் ஒன்னு ஷெட்யூல் டென் வரைக்கும் நம்ம இதுலயே ரெடி பண்ணிருக்கோம். ஃபுல் டெஸ்ட் வந்து மொத்தம் மூணு இருக்கும். ஓகேங்களா? முதல் ஷெட்யூல் ஒன்னுல வந்து பாத்தீங்கன்னா பிரித்தெழுதுதல், சேர்த்தெழுதுதல், சந்திப்பிழை, குறில்நெடு வேறுபாடு, அதுக்கடுத்து லகர வேறுபாடு, நகர வேறுபாடு, ரகர வேறுபாடு, இனவெழுத்துக்கள் எழுதுதல், சுட்டெழுத்துக்கள், இது எல்லாம் வந்து ஷெட்யூல் ஒன்னு. இதற்கான டெஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எப்ப இருக்குன்னு பாத்தீங்கன்னா அதே ஞாயிற்றுக்கிழமை தான். அதுல நூறு கொஸ்டின், இதுல நூறு கொஸ்டின், அதற்கான தலைப்பு இது. இது எல்லாத்துக்குமே நம்மளுக்கு where to study, P D F, video classes எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவோம். இதே மாதிரிதான் ஷெட்யூல் ஒன்னுல இருந்து பத்து வரைக்கும் உங்களுக்கு கம்ப்ளீட்டா நம்ம வந்து ஜென்ரல் தமிழுக்கும் இதே மாதிரி கம்ப்ளீட்டா நம்ம அப்டேட் பண்ணி கொடுத்துருவோங்க. இதுக்கும் ஃபுல் டெஸ்ட் ஒன்னு ரெண்டு மூணு இருக்கிறது மாதிரி தான் ரெடி பண்ணிருக்கோம். ஓகேங்களா? ஒரு பக்காவான ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய நேரத்தை பக்கவா பயன்படுத்துறது மாதிரி ஒரு பிளானை கொண்டு வந்திருக்கோம். இதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? வர்ற இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ள இந்த பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்றதுக்கு நம்ம டைம் கொடுத்துருக்கோம். விருப்பம் உள்ளவங்க இந்த பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க மேல நான் மென்ஷன் பண்ண ரெண்டு நம்பருக்கு ஜிபே, போன்பே, பேடிஎம் மூலமாக பேமெண்ட் கட்டிட்டு பேமெண்ட் கட்டின PROOF, உங்களுடைய detail, name, mail I D, address detail, contact number, WhatsApp நம்பரை டைப் பண்ணி அந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்க அனுப்பி விட்டுருங்க. இதை தவிர்த்து நீங்க வந்து லாஸ்ட் பேட்ச்ல தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணிருக்கீங்க, குரூப் ஒன்னா குரூப் ஃபோரா இருக்கட்டும், இதுல நீங்க தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணிருக்கீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெண்டாவது number nine double eight four double seven two eight nine one அப்படின்ற நம்பருக்கு நீங்க கால் பண்ணி அவங்களை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபர்தர் என்ன டீடைல் அப்படின்றத அவங்க அப்டேட் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை மீட் பண்றேங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.